வெளிநாடு போனால் ஆறே மாதத்தில் வந்து ஐஃபோன் வாங்கலாம்னு சொல்லி ஏஜென்ட் சொல்லியிருப்பாரு. நம்மளும் வந்து என்ன பண்ணோம், சரி ஓகே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கி தோளில் மாட்டிக்கிட்டு வெளிநாடு வந்து இறங்கியாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் மாதம் உழைக்கிறோம், மாதம் மாதம் வேலை பார்க்குறோம். ஓனர் வந்து கரெக்டாக முப்பதாம் தேதி ஆச்சுன்னா சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கு கூப்பிட்டு, இந்தா தம்பி உனக்குள்ள சம்பளம்னு தூக்கி கொடுத்துறாரு. நம்மளும் ஓகே சம்பளம் வாங்கியாச்சு அப்படின்ட்டு ஹாப்பியில் என்ன பண்ணுவோம், சரி நம்ம ஊர்லேருந்து போட்டு வந்து அன்றாயிரம் ஓட்டை விழுந்துருச்சு மாற்றுவோம்டான்னு நினைக்கும் போது வீட்டிலேருந்து ஃபோன் அடிச்சிருவாங்க. ஃபோன் அடிச்சு இந்த மாதம் நகைக்கு வந்து வட்டி கட்டணுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிச்சிருவாங்க. சரி வட்டி கட்டுறதா இதை வாங்குறதா அப்படின்ட்டு பார்க்கலையா, சரிம்மா வட்டியை கட்டிடுவோம் அடுத்த மாதம் பண்ணிக்கிறோன்ட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம். அதுக்கு அடுத்த மாதம் என்ன பண்ணுவான், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த மாதம் வந்து சம்பளம் வாங்குவோம். வாங்கினோன்னா வீட்டில் இருந்து இது மாதிரி சிலிண்டர் இல்லை, அரிசி இல்லை, மளிகை சாமான்லாம் முடிஞ்சு போச்சுங்க, நீங்கள் காசு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அதெல்லாம் வாங்கி வச்சுருவாங்க, அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிறங்க, நான் ஒன்றும் கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே இந்த மாதம் தானே கேட்குற, அடுத்த மாதம் நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதமும் செகண்ட் ரெண்டாவது மாதமும் அனுப்பிச்சி வச்சுருவேன். மூணாவது மாதம் சம்பளம் வாங்கிடுவான். மூணாவது மாதம் சம்பளம் வாங்கினது என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து இது மாதிரி நாத்தனா மயலுக்கு வந்து காது குத்து வச்சுருக்காங்க, அப்புறம் என் தங்கச்சி மகளுக்கு வந்து பெரிய பொண்ணு ஆயிருக்கு அந்த மக, அதுக்கு கொஞ்சம் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, நீங்கள் இந்த மாதம் சம்பளத்தை இந்த மாதம் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் செலவுக்கு வச்சுக்கிறீங்க நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இப்படி கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இந்த மாதிரி அனுப்பிச்சி வச்சிருவோம். இப்படியே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காரணம் வந்துடும், வாங்குற சம்பளம் பூரா அங்கேயே போயிடுது. ஒவ்வொரு மாதம் நான் வாங்குற சம்பளமும் அங்கே போயிடுது. அன்றாயிரம் ஓட்டை விழுந்து ஆறு மாதம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் மாற்ற முடியல. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை, இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப பேருடைய வாழ்க்கை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ரைட் ஓகே, நாங்கள் வெளிநாட்டில்.